அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பைரவ சிவா. மாந்திரிக பயணம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் இடையில பயணம் தொடர்கிறதுன்னு போட்டிருந்தேன், நாலு நாள் ஆயிடுச்சு. இதுவும் கூட ஒரு அறிமுகம் தான். அறிமுகமான ஏன்னா புது நபர்கள் வந்திருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. மாந்திரிகத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ நம்ம இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபரை நிறைய பேசியிருந்தாங்க, ஒரு சிலர் ஃபோன்லாம் பண்ணி பேசினாங்க, கால் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க வந்து நான் நீங்கள் சொன்னது ஒரு சிலர் பண்ணோம் பலிக்குது, ஒரு சில விஷயங்கள் பலிக்கலை அப்படிங்கிறாங்க. முதல்ல ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா முழு நம்பிக்கையோடு பண்ணணும். ஒரு சில இதில் வந்து குரு சூட்சமங்கள் மறைச்சி தான் வச்சுருப்போம். அதை நீங்கள் தெளிவாக வந்து இந்த பக்கம் தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்டுருக்கலாம், சரிங்களா? முதல் முழு நம்பிக்கை வந்து இருக்கணும். நம்ம செய்கிற செயலில் நம்ம வெற்றி ஆயிடுவோம் அப்படின்னு. அதுபோல் நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய மூதாதையர்கள், குரு, இப்போ யாரை வேணுமாலும் நீங்கள் குருவாக எடுத்து மாந்திரிக விஷயத்தை பண்ணலாம். இப்போ ஒரு கணபதியாக இருக்கட்டும், ஒரு சில தாந்திரிக முறைகள், தாந்திரிகம் மே அதிகபட்சம் வந்து உங்களுக்கு செட் ஆயிரும், அது வந்து ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சில மந்திரங்கள் இப்போ நம்ம அதில் கர்ண சரவண பிசாச்சினி சில மந்திரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஒரு சில எதுவுமே இதாகலை அப்படின்னாங்க. உங்களுடைய கர்ம வினைன்னு ஒன்று இருக்கும், உங்களுடைய பாவ கர்மா. உங்களுக்கு முதல்ல அந்த தெய்வம் இதாகுமா, செட் ஆகுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த விஷயத்தையே பண்ணணும். அதே போல் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம படிக்கிறோம், இதில் சக்ஸஸ் ஆகி இப்படி பண்ண போகிறோம், அப்படி பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோம்னு அந்த கற்பனைகள் வளர்க்கக்கூடாது. முழு மனதோடு சொல்லியிருக்கக்கூடிய விதிமுறையை முழுமையாக உட்காந்து தெய்வத்திட்ட இது பண்ணணும். அம்மா தாயே, இப்போ காளியாக இருக்கட்டும், கணபதியாக இருக்கட்டும், பைரவராக இருக்கட்டும், மனுமனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, குட்டிச்சாத்தானாக இருந்தால் யாராக இருந்தாலும் எப்போதும் என் கூடவே இருந்து என்னை காப்பாற்று, எனக்கு என்னுடைய செயலுக்கெல்லாம் நீ உதவி புரி. இது வந்து என்னென்னா நட்பு உறவு கொள்ளுதல், அந்த தெய்வத்தோட நண்பன் நட்பு வச்சுக்கிறது தான் இதில் உள்ள விஷயமே. அப்படி பண்ணால் நம்ம மே அதிகபட்சம் நமக்கு மாந்திரிகம் செட் ஆகும். மாந்திரிகம்னாவே இன்றைக்கி தப்பாக யோசிக்கிற காலமும் இருக்குது. நல்லதுக்கு துணை போனால் இறைவனுடைய அருளால் நம்ம இந்த மாந்திரிகத்தில் மிகப்பெரிய ஆளாக வரலாம்.
கெட்டதுக்கும் பண ஆசைக்காகவும் தீய வேலைக்கு நம்ம போனோம்னா கண்டிப்பாக நம்ம கஷ்டப்படுறதும் இல்லாமல் நம்மளுடைய சங்கதிகளும் கஷ்டப்படுவாங்க. நீங்கள் பண்ணுறீங்க, அது உங்கள் கர்மா. ஏன் அவங்கெல்லாம் கஷ்டப்படணும்? அதனால் அதையும் யோசிங்க. அதில் மாந்திரிகத்தில் முக்கியம் உடல்கட்டு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உடற்கட்டு மந்திரத்தெல்லாம் சித்தி செஞ்சுருக்கணும். உடல்கட்டு மந்திரங்கள் என்ன குரு சொல்லப்படுதோ அதை முறையாக செய்யணும். சரிங்களா? அப்போ தான் அந்த விஷயங்கள் சித்தி ஆகும். ஆசை நிறைய பேர்த்துக்கு ஆர்வம் நிறைய இருக்குது. இதை பண்ணணும், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணலாமா, அந்த மாதிரி பண்ணலாமான்னு நிறைய ஆர்வங்கள் இருக்குது. ஆனால் அது முறையாக யாரும் பண்ணுறதில்ல. ஆர்வத்தில் ஏதோ ஒன்று பண்ணி இதாகிட்டுருக்காங்க. சரி, இப்போ இனிமேல் நம்மளுடைய இதில் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் முறையாக சொல்லித்தரலாம். சில சில உபாசன தேவதைகள் சில இதை தான் தர முடியும். ஒரு சில இது வந்து மறைச்சி மறைமுகமாக தான் தரக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. இல்லை அது எனக்கு தேவை அப்படின்னாலும் நம்மளுடைய இடத்துக்கு வந்து நீங்கள் இதை வாங்கிக்கலாம். அந்த தீட்சை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். நம்ம ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணுறோம் அப்படின்னு வச்சிங்களேன். இப்போ உதாரணத்துக்கு கணபதி பண்ணணும். கணபதி வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நான் நிறைய நம்ம இதுலேயும் சொல்லியிருக்கேன். இப்போ கணபதி வச்சு அஷ்டகர்மமும் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது? ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒரு விதைன்னு ஒன்று இருக்குது. சீட்ஸ், விதை. அந்த அந்த சீட்ஸை கண்டுபிடிச்சி அதை வந்து லட்சம் முறை போடணும். அப்போ அதுதான் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நகர்த்தும். இது இப்போ நான் சமீபமாக எனக்கு தெரிஞ்ச குருமார்களுடைய இது அதை கேட்டு என்னுடைய இப்போ அனுபவத்தில் அதை அவங்கள என்கிட்ட உபாசனை எடுத்தவங்களுக்கு நான் அதை சொல்லி கொடுத்து இப்போ அவங்களாம் ஓகே பர்ஃபெக்டாக இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு விதமான மூலமந்திரம், சீட்ஸுன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. சரி, பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. தாந்திரிகம், மாந்திரிகம், எந்திர சம்பந்தமானது, மூலிகை மை தயாரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம வரும் காலங்களில் பதிவு போட போகிறோம். அதனால் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.